அவ சூத்த நீ நக்கரையோ.
தாயேலி மகனே, எப்பேற்பட்ட நேரத்துல வந்து எதை சொல்றான் பாரு. இல்ல நினைச்சா ஊட்ட சொல்றான், நாட்டை சொல்றான், மக்களை சொல்றான். இதெல்லாம் எனக்கு தேவையா? எனக்கு அந்த ஞாபகம் இருக்குமா? கொலக்கிட்டா.
ஆமா, என்ன சாகடிச்சுட்டு அவளை நீ கூட்டிட்டு போயிரு.
சுவாமி மாமா.
டாய், அவர் சொன்னதுக்காக ஒண்ணு வாங்குடா.
வேணாம் வேணாம்.
எங்க பலராமன் சொன்னதுனால ஒரு சாப்பாடு.
குட்டி பலராமா அமைதியா இரு, குட்டி.
சரி, அதனால இங்க பார், ஓடாத நில்லு, என் வார்த்தைக்கு பதில் தானே சொல்லு. இங்க பார், இங்க பார், எங்க பாரு, ஓடாத நில்லு, என் வார்த்தைக்கு பதில் தானே சொல்லு.
ஆ ஆ ஆ
கடைசியா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. சின்ன ஒரு 5 நிமிஷம் எனக்கு உதவி செய்தால் நான் உனக்கு அடிமை ஆயிடுறேன்.
ம்.
எப்படி உதவியை செய்தால் நான் உனக்கு அடிமை ஆயிடுறேன்?
நெஸ்மாவா?
நிஜமாதான்.
சத்தியமாவா?
இந்த மண்ணிலிருந்து விண்ணு வரை உனக்கு எது கேட்டாலும் நான் தருவேன்.
காதலே தெய்வீக காதலே,
ஏய், காதலே.
காதலே, காதலே, காதலே.
காதலே
சுத்துறியா?
தெய்வீக காதலே, காதலே.
அந்த கை புடி.
தருக நமத படகிலே சரசமான வாழ்விலே, தருக நமது படகிலே சரசமான வாழ்விலே, சரசமான வாழ்விலே சேர்த்திடுவோம் போதிலே காதலே,
அமைதியான படகிலே படக உனது மலையில அமைதியான வாழ்விலே. காதலே, காதலே.
காதலே தூக்கிலே தூத்திலே.
கண்டாரவழி ஊர சக்தி மேல
ஏன்
இது மாதிரி எங்க வீட்டுக்காரர் எப்படின்னா ஒரு நாள் இருந்துன்னு பால.
சத்தியமா இந்த மாதிரி கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றவங்க சத்தியமா உலகத்துல நிக்கிறதுல செத் சுழியாரி தான் போகுவான் தேவடியா மகன்.
என்னமோ தூரத்து
கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ற கம்யூனிட்டி
டேய்
எங்கடா உன்னை சுழியேறி தூக்கி போய் உன்னை பாடியில போடும்.
வா வா, ஹே! இந்த உலகத்துல
நான் வரேன் ஐயா, வரேன்.
டேய், நாசமா போன நான் சொல்றது கேளு. இங்க பார், என்னைக்குனா தின்னு, ஏய், இங்க பார், என்னைக்குனா தின்னுக்கணும் வாய், இல்ல அனுபவிச்சு பார்த்துக்கணும் இல்லையா?
ஆ ஆமா ஆமா,
சின்ன பொம்மை நாட்டு இல்லைன்னா அந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுடா தாயி.
அனுபவிச்சு அனுபவிச்சுதான் இவ்வளவு போல
இல்ல நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் அவகிட்ட தான் சொல்ல முடியும். பொண்டாட்டி கிட்ட சொன்னா போ அப்படின்னுவா. அவகிட்ட சொல்லிப்பாரு, அழகா கேட்குவா. அப்ப யார் நல்லவா சொல்லு? யார் நல்லவா சொல்லு? பொண்டாட்டியா? பின்னாடுறா டேய். இப்ப பாடுறா, வந்த உடனே மேலே ஏறுறா, மார் மேலே படுக்கிறா, நீ இல்லைனா நான் இல்லைன்றா. இது விட உலகத்துல வேற யார்? ஏய் வாடி.
மாமா இன்னொருத்தனுக்கெல்லாம் அந்த உடம்பு ஆகாதாடுது. என்னையே அம்மா வச்சுவாங்க.
ஆமா, காலோட கால் பண்ணி கட்டி முத்தான் தாரும்,
காலோட கால்பினி கட்டி இறங்கிடுவோம்.
காலோட கால் பண்ணி கட்டி முத்தான் தாரும்.
காலோட கால்பினி கட்டி இறங்கிடுவோம். கவலை தீர்த்திடுவா கண்ணாச்சியே, கவலை தீர்த்திடுவா கண்ணாச்சியே.
காமத்தை தீர்த்திடுவாய் மனம்மாளே. வா வா.
சுவாமி,
வேணும்னா
என்னிடம் நீங்கள் சேருவதற்காக வந்து கொண்டிருக்கிறீர் அல்லவா?
ஆமா, அதேதான் அதேதான்.
ஆ, நான் வேண்டுமா?
இங்க வா, உனக்காக நான் எல்லாமே செய்து முன்னே சொல்லிட்டேன்.
ஆ,
எப்படி பலராமா?
எனக்காக எல்லாமே எல்லாமே நிஜமா.
யாருவா
நான் முன்னே சொல்லிட்டேன்.
ஏ
இங்க இருக்கிற பொம்மநாட்டிங்களுக்கு தெரியும் பொம்பளை சரியில்லைன்ட்டு.
ஏ
அவன் மூஞ்சி முடிச்சா கஞ்சி கிடைக்குமாயா? இப்படி அப்படி கேட்டு.
ஆ
ஏய் இங்க பாரு, என்ன கவனி. முன்ன வந்தாலே அவன் மூஞ்சில் முடிச்சு தண்ணி குடிச்சா யாரும் உருப்படியாகுவாங்க. காலையில் எழுஞ்ச உடனே பொம்பளாட்டி என்ன பண்ணணும்?
பாரு.
தண்ணி இறங்கல.
கை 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 காலை மூஞ்சி கழுவின்னு வந்து எங்கன்னா அமுடியா போனேன்.
ஏங்க
கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அப்புறம் பேசிக்குவேன்.
ஆ,
மகாராஜா, தண்ணி இறங்கல.
ஓய்
தண்ணி குடிக்கிறது இறங்கல தண்ணி.
தொண்டையிலிருந்து அதே போல ரைட்.
ஐயோ என் டிரைவர் மாமா.
ஆமா, இது கவனிச்சுட்டு அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறோம்.
கொஞ்ச நேரம் ஆசிரமத்துக்கு அப்புறம் பேசிக்குவேன். சரியா?
ஆ
இப்போ அவங்க கேட்டோம், பொம்மநாட்டிங்களுக்கு தெரியும் நான் பேசுறது என்னத்துக்குன்ட்டு. ஏன்னா வீடு சரியா இருந்தா நாட்டை கவனிக்க மாட்டேன்.
டேய்
வீடு நல்லா இருந்துச்சுன்னா பொம்மநாட்டி கரெக்டான என்னத்துக்கு ஆம்பியம் இன்னொருத்தா போகிறோம். ஆனால் இருந்தாலும் அவன் நல்லா தான் இருந்தா சரி, எப்படியோ ஒன்று முடிஞ்சு வேலை. இதுக்கு மேலே நாடு மானா, நகரம் மானா, பொண்டாட்டி மானா, புள்ளியும் மானா, இதுக்கு மேலே இவளே சொந்தம்.
அதனால ஓமரத்தை கட்டின பொண்டாட்டியா? இல்ல நான் இவ்வளவு வச்சுக்கிறதுக்கான ஓமரத்துக்கு பொண்டாட்டி காட்டின நீ.
மாமா, யாரு
யார் அப்படின்னா
என்ன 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 என்ன
எவனா சாவர சாவராத செத்தான் உண்டி முண்டை பத்தியா மகனே.
யா
உனக்கு எங்கன்னா தின்னுக்கிறடா, கூச்சா வச்சு பழகினுக்கிறடா.
ஆமா.
டேய் கூச்சா வச்சு பார், ஊர் ஊருக்கு ரெண்டு வச்சுக்கடா.
ஏய் கூப்பிடுறாரு பாரு துரை.
எனக்கா
என்னது என்னது பொண்டாட்டி கிண்டாட்டிட்டு பேசுறேன்
அவ எங்க வீட்டுல ஒரு ஆள் காட்சிக்கிறான்.
உங்க வீட்டுல? சரி மாமா, எனக்கு அதை பத்தி no feel, I don't feel.
கொண்டாடிக்கிறான்னு சொன்னாக்கா கூச்சியா வருவாளா? இப்படி ஒரு பொய் சொல்லி வேண்டியதுதான். நாட்டுல போய் பார்த்துக்கலாம், நம்ம வேலை முடிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னது மாமா அங்க என்ன என்ன பேசிங்க இருக்கிறேன்?
அவளுக்கு நியாயத்தை படிக்கிறேன்.
நியாயம்.
சாரி, இப்போ என்ன செய்ய வேணும் தெரியுமா?
சரி, என்னை
உனக்கு என்ன வேணும்?
எனக்கா நான் உன்னிடம் சேர வேண்டும் என்றால்
உனக்கு என்ன வேணும் சொல். கேளு. இது இந்த முழங்காலுக்கு மேல நான் தான் பார்க்கணும், ஊரெல்லாம் பார்க்குற மாதிரி போகக்கூடாது.
ஆ இப்ப இவ்வளவு நாள் பார்த்தவங்கெல்லாம் உனக்கு மட்டும், உனக்கு மட்டும்தான்.
ஊரெல்லாம் பார்த்துச்சுன்னா அப்புறம் நான் என்னத்துக்கிறது? தப்பு பண்ற வந்து என்னைக்குமே மூடி மறைக்க முடியாது, அவங்களே சொல்லிடுவாங்க. ஒரு நாள்னாலும் ஒரு நாள், பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்கனான்னு சொன்ன மாதிரி ஒருத்தங்கிட்ட போனியா 10 பேர்கிட்ட போனியா நீயே சொல்ற. சரி சொல்லு,
அப்ப என்ன பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா? என்ன பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா? என்ன பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குது வா.
என்ன பிடிச்சிருக்குதா?
நிச்சயமா நிச்சயமா தான்.
என்ன சத்தியமாவா?
உனக்கு என்ன வேணாலும்.
சரி, என்னை பிடித்துக் கொள்கின்.
நான் இன்னொரு விஷயம் தெரியுமா, ஒரு பொம்பளை காட்ட பேசும்போது 1000 பொய் சொல்லலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அதுக்கு மேல இன்னொரு தாள் தான் பொய் சொல்லணும். உயிர் போகும்போது ஒரு பொய் சொல்லணும். பொற்கொடியால திருமணம் செய்யும் போது ஒரு பொய்யும், உயிர் போகும்போது ஒரு பொய்யும், கல்யாணம் பண்றாங்களா அப்போ ஒரு 1000 பொய் கூட சொல்லலாம்னு சொல்றாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. உனக்காட்டா பொய் சொல்றது ஒண்ணும் கிடையாது, பொய்யெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உண்மைதான் சொல்லு.
நிஜமாவா?
உனக்கு என்ன வேணும்?
சரி, அப்படி உன்னிடம் நான் சேர வேண்டும் என்றால் என்னை திருமணம் செய்து கொள்வாயா?
ம் ஆ இவ்வளவுதானே, இதுவா ஒரு பெரிய விஷயம். உனக்காக நான் எதோ செய்யறேன்னு சொல்றேன், இது கூடவா செய்ய மாட்டேன். இப்ப நான் உனக்கு செஞ்ச ரெடி தாலி. சரி, அதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்?
சரி, திருமணம் செய்து கொண்டால் மட்டும் போதாது.
ஆ ஆ
அங்க வந்து நான் எத்தனையோ பேர் இப்ப கல்யாணம் பண்ணி போய் கழிச்சு விட்டுறாங்க.
ஆ ஆ வாடி வா.
அதனால எனக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய நாடு நகரம் அனைத்தையும் எனக்கே எழுதி தர வேண்டும்.
ஆ இவ்வளவுதானே? ஏடா பேனா?
எப்படி அம்மா? நான்லாம் கரெக்டாக காரியத்துல கண்ணாக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஆம்பளை கிட்டலாம் பொழைக்க முடியாது.
வா
என்னை பார்த்து எல்லாரும் கத்துக்காங்க, தெரிஞ்சுக்காங்க.
வா வா, இங்க வாடி.
எப்படி கண்ண?
ஆ வாடின்ட்ட ரைட், வாடின்னு சொல்லியாச்சு.
ஏய் ஏய், வாமா போமான்னு கூப்பிடு.
எழுதுனா தானா?
செல்லம், டார்லிங், பேபி அப்படிலாம்
ஆ எழுதி முடிச்சாதான் அதெல்லாமா?
எல்லாமே எழுதுனாதான் உன்னை தொடவே விடுவேன் நான்.
ஓ சரி, எது போனாலும் சரி, நான் மொத்தம் கூட சந்தோஷமாக்கணும். இவ்வளோ தான் மேட்ரு. ஏன் நம்ம சொத்து பத்து போனாலும் சரி, நாடு நகரம் எல்லாம் போனாலும் சரி, பொண்டாட்டி இவன் வேணும் எனக்கு. இப்போ இதுக்கு நீங்க போறாமே சாட்சி. இப்போ பார்
என்ன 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 வீட்டுக்காரன் நான் வச்சுக்கிறேன்னா எங்க வீட்டுக்காரன் தான் நான் வச்சிருக்கிறேன். என்னம்மா உங்க வீட்டுக்காரனை போற நான் இழுத்துட்டு வந்துட்டு மடியிலே பேசுறேன்.
யார் அதுதான்?
எப்படி மாமா, எப்படி பேசலாம்?
எங்க வீட்டுக்காரி ஆயிட்டா உன் தவற எதுவும் பேசக்கூடாது. பேசுனா அப்புறம் ஜாட்டி அடிச்சிருவான்.
என்னமோ உங்க வீட்டுக்காரனை நான் கூட்டி ஊர் ஊரா திரும்ப மாதிரி இல்லை நீ நான் சொல்றேன்.
ஏய் வாடி, நான் எழுதி கொடுக்குறேன் வாடி.
காலத்து முட்டை.
எழுதுற மட்டும் அவங்க அப்படிதான் பேசுவாங்க. இங்க வா. இதோ பத்திரத்தில் எழுதுவது என்ன என்றால், பத்திரத்தில் எழுதுவது என்ன என்றால்
என்னவென்றால் வாடா தேவடியா பையா, வாடா தொலைஞ்சி.
ராணியம்மா.
தேவையே இல்லாது.
என்ன இது அவன் என்னமோ சொல்றான்.
அவன் எங்க வீட்டுக்காரி ஆளுக்காரி பத்தி பேசுறான்.
வீட்டுல ராணி.
ஆமா, இந்த கனகராஜன் எழுதுவது என்ன என்றால், நாடு நகரம், நாடு நகரம், ஆன சேனை பரிவாரங்கள், நாட்டு மக்கள்.
என்னவென்றால்
மகாராஜா,
ஏண்டா டேய் எழுதி முடிக்கிறதா ஒரு தாலி அறுக்கும்.
நம்ம வீட்டுல
டேய் பண்டா மகனே, நீ கொஞ்ச என்னடா என்னமோ சொல்ற மாதிரி இருக்குது, போய் நீயே தொலைடா போடா, எனக்கு தேவலாவா.
ராணியம்மா இருக்கிறாங்க. ராணியம்மா, ராணியம்மா.
எனாது எனாது எனாதியா?
அது எங்க வீட்டுக்கு ஒரு ஆளுக்காட்சிக்காரன் அதுக்கு சொல்றேன்.
சரி. ஏன் ஓன
நான் எழுதி முடிக்கிற மட்டும் சும்மா அப்புறம் பேசுவேன்.
சரி விட்றா.
பூஜை நக்கணும் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? இந்நேரம் 50 ஆள் பார்க்கணும்.
நாடு நகரம் நாட்டு மக்கள் இந்த நாடு இந்த கனகராஜனை சேர்த்தி இது எல்லாம் சேர்ந்து என் பொண்டாட்டிக்கு
ஏ ஏ ஏ ஏய் நான் தான் ம்
அத உனக்கு என்ன தாசி
ஏய் டார்லிங் தாசி டார்லிங்.
டார்லிங் அப்பு அம்மாளுக்கு அம்மான்னு தானே கூப்பிடணும்.
ஏ
அப்பு அம்மாளுக்கு
ம்
அம்மா கிட்ட தான் அம்மா பொண்டாட்டி என்ன ஆச்சு? ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே பொண்டாட்டி அம்மா தான். நல்லா கவனம் வச்சுக்க. வர்றது அதுலேயே தான், போகிறது அதுலேயே தான். அம்மாளுக்கு பொண்டாட்டிக்கு ஒரு 5 நிமிஷம் வித்தியாசம், அவ்வளோதான், வேற என்ன கிடையாது
போ தேவடியா பையா, மாடு கட்டு கோல் பையா போட சொல்லுங்க. ஏடா ஓ இதுக்கு நிக்கிற சனியும்.
இல்லையா? சரி, அதனால அவ்வளோதான். அம்மா கிட்டே அம்மானு ஒரு செல்லமாக கூப்பிடுறது, அது வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அவளை வேற என்னன்னு கூப்பிட்டேன், டே பொண்டாட்டி ஆ வா இங்க வா, இந்த நாடு நகரம் அனைத்தும் உனக்கே சொந்தம்.
I love you மாமா. ஆ மாமா ஒன்னு மிஸ் பண்ணிட்டேன், ஒன்னு மிஸ் பண்ணிட்டேன்.
என்னது அது? என்னது அது?
நீ போட்டிருக்க கூட ஆடை குடம் எனக்கு தான் சொந்தம், யாருக்கு கிடையாது.
எல்லாம் உனக்கே கொடுக்குறேன். சரி ஆகட்டும்.
மகாராஜா அரண்மனையில ராணிய மகராக
ஆ ஷோ இந்தியா மகன் சாவு வராதேம்மா, என்னுடைய இல்லற வாழ்க்கையே கெடுத்துட்டான் நான் தேவடியா பையன். இப்படிதான் நல்ல நல்ல அவன் பண்ணும்போது எவனா ஒருத்தன் கெடுத்துருவீங்க. தாயாடி மக்களை கெடுக்கிறதுக்குன்னே கிடையாடா. இந்த அழகை பாடுறா, இந்த சொத்துலாம் இந்த அழகு கிடையாது.
என்னது என்னடா
தாயாடி இங்க வா, இதுக்கு நிகர் ஏதாவது உண்டா? இவ அழகு ஏ
சுழியேறி போகோ.
டேய் இறுதி கொண்டாரு கம்முன்னு இருந்தியே.
மாமா
அந்த அம்மா பாவா குழந்தை இல்லாத இப்பதான் வர வாங்கி ஏதோ குழந்தை மாசமாக்குறாங்க.
தொட்டு கும்பிடு மாமா.
போய் அவங்கள பாடுறானே இந்த தேவடியால காலை தொட்டு கும்பிட்றானே அவன் கண்டவனுக்கு பிறந்த மகன்.
என்னது?
ஒண்ணுல நாங்க பேசுங்கிறோமா?
ஏய் ஏ இரு கொண்டாரு. ஏய் பெரியப்பா, நான் பண்றது நல்லதா கெட்டதா நீ சொல்லு. இங்க பா, நீ இங்க பா, நான் கேட்கறேன் அவரை. நீ கூட ஒரு 15-20 பேர் கிட்ட போய் நிப்ப
ஆமா நியாயத்துக்கு.
நல்லதுக்கு.
ஆ
நீ சொல்லு, பாண்டில் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டா அவ கிட்ட, அப்பதான் அவன் ரெடின்றா. நீ சொன்னா ஒத்துக்க மாட்டான் அவன். பெரியப்பா சொல்லணும். சொல்லு பெரியப்பா. போட்டா?
அவரே யோசனை பண்றாரு. யா தெரியுமா?
ஏய் கொண்டாரு இருடா.
யா தெரியுமா?
கப்புடு வாடா.
அட கப்புனு ராப்பா நீ வேற.
சரி போட்ட கையெழுத்த பெரியப்பா போட்டா. சரி நீ சொன்னாலும் சொன்னாலும் போட தான் போறேன். விடு. இங்க பா, அனைத்துமே
இல்ல என்ன உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? போடுன்னு சொன்னா என்ன போயிடும்? இல்ல உன் சொத்துக்கு வந்து நின்னா, இல்ல உன் சொகத்துக்கு வந்து நின்னா, என்னமோ உம்முனேக்கிற அப்படி.
யா அம்மா
சரி வா. அவன் போல்ட்டு கிளவான் போய் எப்ப எதாவது ஆரம்பிச்சுப்பா.
ஆ
இங்க பா, அவன் சொன்னாலும் சரி சொல்லலாலும் சரி, நான் கையெழுத்து உனக்கு போடுறேன். இங்க பா, அனைத்துக்குமே இதுக்குமே எங்க அப்பு தான் சொந்தக்காரி.
ஆ ஆ
அப்பு எங் அப்பு நான் செப்புட்டா பாடுறா. அடமொழி எப்படி வைக்கிறாங்க பாடுறா. எனக்கு பேர் அப்பா.
அழகா போனவனே.
இப்படிக்கு
போடா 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 அருக்கட்டக்கு போடா. அடி நான் யாரு?
வாடி தங்கம். ஏய் தங்கம் தங்கம் தங்கம்.
நான் என்ன ஆக போறேன்?
ஏய் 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 இங்க பா.
என்ன என்னயா மாமா சாமி மாமா உன்னி அடிச்சுட்டுனா மாமா என் பவுனு குஞ்சு மாமா மாமா உன்னி அடிச்சுட்டுனா என் பவுனு குஞ்சு
சரி, இதுக்கு மேல என் வேலையை நான் ஆரம்பிச்சுடுவேன். இங்க வா. வா. என்னை நீ அடிக்கக்கூடாது, நான் தாண்டி உன்னை அடிக்கணும். போடி.
வாயாங்க மாமா.
இங்க பா, இங்க பா.
ஆ
அந்த கிழவ சொல்லலாம் கூட போகுது, நான் கையெழுத்து போடுறேன்.
ஆ எல்லாமே
இந்த நாடு நகரம் அனைத்துமே உனக்கே சொந்தம்.
எனக்கு.
இப்படிக்கு கனகராஜன் எழுதி கொடுப்பது என்னவென்றால் அனைத்துமே இந்த குப்பு அப்புக்கு தான் சொந்தம்.
என்னவென்றால் உண்மையா எல்லாரும் பார்த்து ஏய் keep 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 keep
இங்க பாரு, எடுத்து போய் யாருக்குன்னா படிச்சு கூட காட்ட சொல்லு. வாங்கி கும்மல ஆச்சுக்க. ஆ ஆ
ஏய் பார்த்துக்காங்க, அவருடைய நாடு நகரம் எல்லாமே எனக்கு தான் சொந்தம். எவ்வளோ இனிமேட்டு என் பக்கம் கூட வர முடியாது. எப்படி மாமா? ஆட்டோக்கார் மாமா, டிரைவர் மாமா.
சரி, இதுக்கு மேல என்ன வேணும்?
எப்படி
இது வேணுமா?
டிரைவர் மாமா?
ஏய், இதுக்கு மேல என்ன வேணும்?
மாமா
ம்
ஐயோ மாமா, இதெல்லாம் எனக்கு போட்டு பார்த்தா எப்படிக்கும்
ஆ அழகாதான் இருக்கும். இவ்வளவுதானே நாடு நகரமே கொடுத்துட்டோம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு. போய் நம்ம நாட்டுக்கு.
மாமா?
ம் சரி போலாமா? இதுக்கு மேல வேற எதனா வேணுமா? ம் எது?
மாமா எனக்கு இது மட்டும் தான் வேணும். இது மட்டும்
அது அப்புறமே எடுத்துக்கலாம். வாடி விடுறு.
ஆடா நல்லா இருக்குது மாமா.
நான் அங்க வந்து கட்டி விடுறேன். வாடி வாடி.
அங்க வந்து சரி.
ம் டா, இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆ ஆமா மாமா, எனக்கு ஒரு பிரச்சனை.
எல்லாம் எழுதிட்டீங்களா? இப்போ உனக்கு ஒரு சின்ன வேலை. என்னது அது?
எனக்கு எங்க காட்டுல இருந்து ஒரே முள்ளு குத்துது.
சரி சரி.
எனக்கு ரொம்ப இஷ்டம் இல்லை. அதனால நல்லா பஞ்சு மேத்து மேலதான் தூங்கி பழக்கம்.
ஆ, நாட்டுக்கு போயிடலாம்.
இங்கெல்லாம் என்னால இருக்க முடியாது. ஒரே நொடி இங்க பாரு, நடக்கவெல்லாம் என்னால முடியாது.
நாட்டுக்கே போகலாம். ஆ
என்ன நான் யாரு இப்ப?
ராணி
என்னை தூக்கி
அரண்மனை தன்னை தேடி.